Robo சங்கருக்கு இதை பண்ணி இருந்தாலே அவரை காப்பாத்திருக்கலாம். மனைவி கதறாங்க. ஓப்பன் டாக் என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். தமிழ் சினிமாவுடைய பிரபல நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் உடல் நலக்குறைவு காரணமா திடீர்னு காலமாகி இருக்காரு. திரையுலகினர் மத்தியிலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் இது பெரிய சோகத்தை உருவாக்கியிருக்கு. ஒரு கலைஞனா அவர் எத்தனையோ முகங்கள்ல சிரிப்பை கொண்டு வந்திருக்காரு. ஆனா அவருடைய மறைவு அப்படின்றது பலருடைய மனதை வேதனைக்கு ஆழ்த்தி இருக்கு. இந்த நிலையில அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க கலாட்டால வந்து இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அது பலரையும் கண்ணீர்ல ஆழ்த்தி இருக்குன்னே சொல்லலாம். ரோபோ சங்கருடைய மரணம் தொடர்பான பல உருக்கமான உண்மைகளை அவங்க அதுல ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது மருத்துவர் பேசும்போது ரோபோ சங்கர் எங்க கிட்ட வரும்போது உடல்ல பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அவருக்கு ஸ்கேன் எல்லாம் பார்த்துட்டு வந்தப்ப லிவர் அதிகமா பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி கிட்னி உட்பட உடல்ல இருக்கக்கூடிய எல்லா பாகங்கள்லயுமே பிரச்சனை அதிகமா இருந்திருக்கு. நாங்க அப்ப சொன்ன விஷயம், எங்க கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தா ஸ்லோவா தான் இருக்கும், 42 நாள் ஆகும் அப்படின்ட்டு சொன்னப்ப அவர் சம்மதம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. சிகிச்சை எடுக்க ஆரம்பிச்சாரு. ஜாலியா பேசுவாரே தவிர மனதளவுல அவரு ஒரு குழந்தை மாதிரியான ஆளு. அவருக்கு ஊசி போடுறதுன்னா ரொம்ப பயமா இருக்கும் போல. உண்மையை சொல்லணும்னா ரோபோ சங்கருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவரை உயிர் பிழைக்க இருந்த நிலையில வாய்ப்பையும் சரி அதற்காக அவங்க மனைவி கெஞ்சினதையும் மறக்கவே முடியாதுன்னு உருக்கமா பேசியிருக்காங்க. அவருக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருந்தா கண்டிப்பா பிழைச்சிருப்பாரு. நானும் அதை பத்தி தான் அவர்கிட்ட கேட்டேன். நான் அவருக்கு லிவர் கொடுக்குறேன், நீ என்னோட உசுறு, உன்னை விட்டுற மாட்டேன்னு சொல்லும்போது அவர் முடியவே முடியாதுன்னு மறுத்திருக்காரு. அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வச்சிருக்க காதல் அவ்வளோ ஆழமாவும் இருந்திருக்கு. சொல்லப்போனா அவருக்கு படிப்படியா ட்ரீட்மெண்ட் எல்லாம் போயிட்டே இருந்துச்சு. 45வது நாள்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அவர் ஓரளவுக்கு குணமாயிட்டு வர்றது எங்களுக்கே புரிஞ்சுச்சு. ஆனா அதுக்கப்புறமா தொடர்ந்து சிகிச்சை எடுக்க வரவே இல்லை. நாங்க ஃபோன் செஞ்சு கூப்பிட்டா கூட மேடம் சாரி, ஷூட்டிங்ல பிஸியா இருக்கேன், நாளைக்கு வரேன், அடுத்த வாரம் வரேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் இது எனக்கு வருத்தமாச்சு. கலைத்துறை மீதான அவருடைய ஈடுபாடு, உழைப்பு அவருடைய உடல் நலத்தை விட முக்கியமா போனது. அவர் இறந்ததுக்கு அப்புறமா பல மருத்துவர்களுமே லிவர் அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தா அவர் பொழைச்சிருப்பாருன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா ரோபோ சங்கர் அதுக்கு ஒத்துக்கலான்றது தான் உண்மை. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.